சிம்ம ராசி சிம்ம லக்னம், காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு, சூரியனுடைய மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. சில கிரகங்களுக்கு மட்டும்தான் ஒரே ஒரு வீடு இருக்கும். அதே மாதிரி சிம்மத்தை பொறுத்தவரையும் ஒரே ஒரு வீடு தான். தான் சொல்றதா சரி அப்படிங்கிறதுல பிடிவாதமா இருப்பாங்க. எவ்வளோ விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணி பாருங்க, காம்ப்ரமைஸ் ஆகவே மாட்டாங்க. எப்பவுமே தனித்துவமா தெரியக்கூடிய நபர்கள். சுயம்பு மாதிரி வாழ்க்கையில எந்த ஒரு நபர்களுடைய உதவிகள் இல்லாம வாழ்க்கையில ஜெயிச்ச ராசி அப்படின்னா சிம்மத்தை தைரியமா சொல்லலாம். சிம்மத்துல நிறைய கிரகங்கள் இருக்கா, ரொம்ப தைரியமா சொல்லுங்க. இன்னைக்கு இல்லைனாலும் உங்களுக்கு ஃபியூச்சர்ல வெற்றி நிச்சயம். இன்னைக்கு கஷ்டப்படுறீங்க, அது நிலையானது இல்லை, இனிமேல் நல்லா இருக்க போறீங்க அப்படிங்கறத தைரியமா சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய யோகம் இருக்கக்கூடிய ராசி. நிர்வாகத்திறனே நீங்க பாருங்க, எவ்வளவோ பேர் சிம்ம ராசியில பிறந்திருக்காங்க. நிர்வாகத்திறன் சூப்பரா இருக்கும். ஒருத்தரை அடிச்சுட்டு தான் மேல வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள், தன்னுடைய சுய உழைப்பால நல்ல பெயர் வாங்கக்கூடிய ராசியாக இந்த ராசியை சொல்லலாம். ஆனா இன்னைக்கு கடவுளோடைய அனுகிரகம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. எங்க போனாலுமே இல்லைங்க வேண்டாங்க, எங்க போனாலும் ஒரு கெட்ட பெயர், எங்க போனாலும் பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா சம்பாரிச்சு வச்சிருந்த பெயர் இன்னைக்கு வந்து கண் கூடா பார்க்கலாம் கெட்டு போயிருக்கிறத. என்ன பேசுங்க, டோர் க்ளோஸ் அப்படிங்கிற ஒரே வார்த்தைகள் தான் இன்னைக்கு வரும். இன்னைக்கும் பாருங்க, நீங்க அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்றதில்ல, அடுத்தவங்களை எந்த ஒரு விஷயத்தையும் பண்றதில்ல, இருந்தாலுமே இன்னைக்கு உங்களுக்கு ஆயிரம் கெட்ட பெயர்கள் ஏதாச்சும் சொன்னாலுமே வந்து அது பெரிய பிரச்சனையாகிறத கண்கூடாக பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயம் கூட இன்னைக்கு நீங்க நினைச்ச மாதிரி பண்ண முடியாத இருக்கிறத பெரிய வருத்தம். இன்னைக்கெல்லாம் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, கேதுவை நோக்கி ஓட போறீங்க, ஆன்மீகத்தை நோக்கி ஓட போறீங்க, எல்லாத்துலயும் ஒரு விரக்தி தன்மையா தான் இருக்கு. என்ன பண்ணி என்ன செஞ்சு என்னங்க ஆகுது, இன்னைக்கு என்ன கெட்ட பெயர் தாங்க வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் நீங்க வாழ்க்கையில இது கேது உள்ள வந்ததுக்கப்புறம் கடக்காம போகவே மாட்டீங்க. நீங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இல்லை அதெல்லாமே விட்டுருங்க. நான் சாமி கும்பிட்றேன், சாமி கும்பிடல அப்படிலாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை அதெல்லாம் விட்டுருங்க. இந்த கேது உள்ள வந்த பீரியட்ல இருந்து இப்ப வரையும் உங்களால எதுவுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ண முடியாதுங்க. ஒரு கிரகமா இருந்தா கூட பரவாயில்ல, பாதிப்பு கம்மி. ஆனா ரெண்டு கிரகம், அஷ்டம சனி, ஜென்ம கேது, இது ரெண்டுமே போதும் உங்களைய செயல்படுத்த விடாம தடுக்கிறதுக்கு. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு அடக்குமுறை மட்டுமே தான் அதிகமாக இருக்கு. புத்திசாலித்தனமா, அந்த புத்திசாலித்தனம் தனக்கு பயன்படலையே அப்படிங்கிற வருத்தங்கள். இன்னைக்கெல்லாம் நீங்க நிதர்சனமான உண்மை என்னன்னா, ஓடி ஓடி உழைச்சு இன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லாம பிறரால ஒதுக்கப்படக்கூடிய ராசி. ஒன்றும் இல்லாம இருந்தாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு எவ்வளவு பெயர் புகழும் வந்திருக்கு. ஆனா எல்லா செல்வ செழிப்போட பிறந்தேன்னா இன்னைக்கு கஷ்டப்படுறேன். எனக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம நிறைய சிம்மராசி சிம்ம லக்னமோட ஜாதகம் பார்க்கும் போதெல்லாம் சொல்றோம், மேடம் எழுபது பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன், எண்பது பேருக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னோட குடும்பம் அந்த அளவுக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கு. இது ஏன் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அஷ்டம சனியும் ஜென்ம கேதுவும் வந்துருச்சுன்னா நமக்கு பிறகு இருக்கக்கூடிய தசா புத்தி, இந்த குரு தசையெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சிம்மராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு சொல்லியே தேவையில்லை. கையை காலை கட்டி அவங்க என்ன பலன் கொடுக்குறாங்களோ அதுதான் கேட்க முடியும். வேற எதுவுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கெடுமையான ஒரு கொடுமையான ஒரு காலம். அதாவது கெடுபலன்கள் அதிகமா கொடுத்து கொடுமைப்படுத்தி சாகடிக்கக்கூடிய காலம்னாவே சொல்லலாம். இந்த அஷ்டம சனி உங்களை என்ன பாடாப்படுத்திருக்கிறது, பிறந்த கால ஜாதகத்துல அங்க மீனராசியில ராகு இருக்கிறவங்க எல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க. இன்னைக்கு மீனராசியில ராகு இருந்தாலும் சரி, அதே போல சிம்ம ராசியில சனீஸ்வர பகவான் இருந்தாலும் சரி, கொடுமையிலும் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்குலாம் ரெண்டு வந்து ரெண்டு வகையான பாதிப்பு இருக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கு ஒரு வகையான பாதிப்புனா, இந்த சிம்மத்துல சனி இருக்கவங்களுக்கும் சரி, சிம்மத்தை சனி பாக்குறவங்களுக்கும் சரி, அல்லது கும்பராசியில சனி இருக்கவங்க எல்லாமே ஒரு பிரச்சனைக்கு நாலு பிரச்சனை சந்திக்கிறாங்க. கண்கூ கண்மூடித்தனமாக சொல்லலாம், யோசிக்காம சொல்லலாம். இன்னைக்கு மத்தவங்களை கம்பேர், சிம்மராசியை கம்பேர் பண்ணும்போது நீங்க ரொம்பவே கீழே போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இன்னுமே நம்ம பேசிட்டே போகலாம். பொருளாதாரத்துல கடுமையாக பாதிப்பு, எடுத்த செயலை செஞ்சு முடிக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், யாராச்சும் இன்னைக்கு உதவுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட வந்திருக்கா? எஸ், சிம்ம பொறுத்தவரை அடுத்தவங்களுக்கு உதவி பண்றதாங்க ரொம்பவே பழக்கம், ஸ்பெஷாலிட்டி. ஆனா இன்னைக்கு எனக்கு யாரும் உதவ மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற வலிகளும் வேதனைகளும் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு, முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க. பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் நூறு சதவீதம் தீர்வாகும். ஸோ உங்கள் பிறந்த கால ஜாதகத்துல எந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கு, அவர் என்ன மாதிரியான பலம் பலவீனத்துல இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. அப்போ பிறந்த கால ஜாதகத்தை கொண்டு போய் இதை அப்படியே பொருத்தி பார்க்கலாமான்னா பார்க்கக்கூடாது. பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் தீர்வாகும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பலன்கள் பொருந்தும். உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல பல கிரகங்கள் இங்க இல்லாத போது நல்ல ஒரு பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா பிறந்த கால ஜாதகத்துல பலன்கள் இருக்கும்போது, கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கும்போது சுத்தியுமே கம்ப்ளீட்டா இது சேஞ்ச் ஆயிரும் அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ராசியிலே கேது, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி ராசிக்கு ரெண்டுல இருக்கிறது ஒரு யோகம், அங்க நீசமா இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. ராசிநாதன் ரொம்ப நாள் கழிச்சு மூணாம் இடத்துல நீசமா இருக்காரு. ராசிக்கு நாலுல செவ்வாய் மற்றும் புதன், ராசிக்கு ஏழுல ராகு, ராசிக்கு எட்டுல அஷ்டம சனி. ரொம்ப நாளா சிம்ம ராசியை காப்பாத்திட்டு இருந்த குரு ராசிக்கு பன்னெண்டுல போய் உச்சமாறாரு. இது நிறைய பாசிட்டிவ் இருக்கு, நிறைய நெகட்டிவ் இருக்கு. என்னங்க நெகட்டிவ்? குரு போய் மறைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ரெண்டு கையும் கட்டி போட்டு ஒரு வேலையை கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பலன்கள் தான் இன்னைக்கு இருக்கு. இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்தார். ஆமா, காப்பாத்திட்டு இருந்தார். ராசிக்கு பதினொன்னுல இருக்கக்கூடிய ஒரே கிரகம், சப்போர்ட்டிவா இருந்த ஒரே கிரகம் சிம்மராசியை பொறுத்தவரை குரு தான். எங்கேயோ இருந்து எனக்கு ஒரு சிறு துளி பெருவெள்ளம் மாதிரி ஒரு உதவிகள் கிடைச்சிட்டு இருக்குது, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த குருவோடைய பன்னெண்டாம் இடத்து பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா இது அதிசார குரு தான், நீங்க பயப்பட தேவையில்லை. இருந்தாலுமே இந்த சற்று தற்காலிகமாக இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இனி நிறுத்தப்படுமானா எஸ், நிறுத்தம். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல போய் உச்சமா இருக்கிறதுனால கொடுத்துட்டு இருக்கக்கூடிய வருமானமும் சற்று தடை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ராசிநாதன் மூணாம் இடத்துல போய் நீசமாறார். முயற்சிக்கு கடுமையா போராடுறீங்க. எந்த அளவுக்கு கடுமையா போராடுறீங்க அப்படிங்கிறத நான் நான் வந்து எப்படி விவரிக்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ஜான் ஏறுனா முளை சறுக்குது, இருந்தாலும் பரவாயில்ல நான் முயற்சி பண்றேன், எனக்கு எதுவுமே சீக்கிரம் கிடைச்சதே இல்லை, அதனால நான் விட்டு கொடுத்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி தைரியமா போராடக்கூடிய காலமா இருக்கும். எப்பவுமே ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு தைரிய ஸ்தானத்துல இருக்கிறது, எப்படியோ ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். ஆனா இன்னைக்கு உங்களோட சுத்தியும் பொறாமப்பட்டு இருக்காங்க எல்லாருமேங்க. இன்னைக்கு நீங்க நான் கஷ்டம் அப்படின்னு போய் சொன்னாலும் வெளியே நம்புறதுக்கு ஆள் இல்லை. இல்ல இவனுக்கெல்லாம் கஷ்டம், இவன் எப்படி எப்படிடா முடிய போறான் இந்த சிம்மராசி, இவ்வளவு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தான்ல, இவன் எப்படா முடியணும் அப்படிங்கிறத மத்தவங்க காத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதுதான் நிதர்சனமான உண்மை, அதுதான் நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் கடவுள் வழி கொடுக்க கூடாது அப்படிங்கிறத நான் போராடிட்டு இருக்கேங்க. ஒரு வருஷத்துக்குள்ளார இந்த கடன்ல இருந்து வெளியே வந்துருவேனாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் உங்ககிட்ட இருக்கு. இந்த கடன் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் வந்துருச்சு நிச்சயமாக. அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, சொத்து சொகத்துல எல்லாமே இது இந்த ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். குரு பன்னெண்டுல இருக்கிறது நிறைய விரயங்களை சந்திக்கக்கூடிய காலமா இருக்கும். இத்தனை நாளா ஒரு சோர்ஸ் வந்துட்டு இருக்குது, ஒரு பணம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொன்னவங்க எல்லாமே இனி அந்த பணத்தை ரொம்ப தக்க வச்சுக்கிறதுக்கு போராட வேண்டியதா இருக்கும். ரெண்டாவது ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறனால வீடு கொடுத்த புதன் நல்லா பலமா இருக்கிறதுனால எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அதை சார்ந்து வெற்றி பெறுவேனா, ஏன்னா ராசியாதிபதி மூணுல இருக்கு, அது நிறைய வேலை, அரசாங்க வேலை வேலைன்னு ஓடுறதெல்லாம் ஜெயிப்பேனா அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல காலம். அதே போல காதல், அதாவது இந்த சிம்மராசியை பொறுத்த வரையுமே காதலிச்சுட்டாங்கன்னா அவங்கள எவ்வளவு வருஷம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, காப்பாற்றணும்னு போராடுவாங்க. அது காதல்ல மட்டும் இல்லைங்க, திருமண வாழ்க்கையிலேயும் அப்படிதான். சிம்மத்தை பொறுத்தவரையும் ஆயிரம் பிரச்சனை இருக்கட்டுங்க, நான் பாத்துக்கிறேங்க, என் சம்சாரம் வந்தா போதும் அப்படிங்கிற நிறைய பேர் நம்ம சொல்லி பார்த்துருக்கோம். ஜாதகத்துல, இப்ப பிறந்த கால ஜாதகத்துல பார்க்கும்போது சொல்லியிருக்கோம், நீங்க தான் வந்து உங்களோட சைட்ல இருந்தா அதிகமா எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருக்கீங்க, அங்கிருந்து பெருசா ரிப்ளை வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் போது எஸ் மேடம், ஆமா அப்படிதான் பண்றாங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஆனா மனைவி என்னால விட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன் கும்பராசில இருந்து சனீஸ்வர பகவான் வந்து ராசியை பாக்குறனால ஏதோ ஒரு பரவாயில்ல, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துட்டு போகுது, இருந்தாலும் நான் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த காம்ப்ரமைஸ்க்குள்ள வருவாங்க இந்த சிம்மம். எப்பவுமே இந்த சிம்மத்தை பொறுத்தவரையும் எதிர் எதிர் வீடு சனி சூரியன் வீடோட வர்றதுனால நிறைய ஏற்றத்தாழ்வுகள் திருமண வாழ்க்கையில அடிச்சு சொல்லலாம். இந்த சிம்ம ராசிக்கு பொறுத்த வரையுமே நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்க தான் எல்லா விஷயத்துலயும் அட்ஜஸ்ட் பண்ணி போறீங்க, சண்டை வந்தா நீங்க தான் வந்து சாரின்னு கேட்கறீங்க. அதே காதல் விஷயத்துலயும் அப்படிதான். சிம்மத்தை பொறுத்த வரையுமே அவ்வளவு சீக்கிரம் காம்ப்ரமைஸ் ஆகி கீழே வரவே மாட்டாங்க. ஆனா எல்லாரைக்கிட்டையும் நல்லா வந்து விதமாக பேசுவாங்க. இந்த ஒரு குவாலிட்டி போதும் வாழ்க்கையில என்ன வேணாலும் ஜெயிக்கிறதுக்கு அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே தூண்டிவிட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், குருவோடைய கோச்சாரம் பேடா இருக்கிறனால பொருளாதாரத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும், வேகமா செயல்படுவீங்க, எல்லா விஷயத்தையும் சட்டு சட்டுன்னு முடிக்கணுங்கிற எண்ணங்கள். ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்ச இடத்துலயே இன்னைக்கு கெட்ட பெயர் வந்துருச்சுங்க உங்களுக்கு. இன்னைக்கு என்னடா இது இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், அவ்வளவுதான் நீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் நிறைய இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலம். இந்த நேரம் கொஞ்சம் ஒஸ்டா தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ். ஏன் ராகுவோடைய பீரியடும் சரி, கேதுவோடைய பீரியடும் சரி, குருவோடைய பீரியட் காப்பாத்திட்டு இருந்த குருவோடைய பீரியடும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நெகட்டிவா இருக்கிறதுனால இது ஓவராலா மிக்சடு பலன்களை இந்த வருஷம் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது. வருஷம் முடிவிலேயே வந்து பாத்தீங்கன்னா கட்டது எல்லாமே விலகி நல்லது நடக்கக்கூடிய காலமாக இருக்கும். குருவோடைய அதிசார பெயர்ச்சி தான் உங்களுக்கு, அதனால பயப்பட தேவையில்லை. மறுபடியும் வக்ரமாகி உங்களுடைய மிதுன ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போகும்போது ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை போற நேரத்துல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால நீங்க வாக்குறுதி கொடுத்துட்டேன், கம்யூனிகேஷன்ல பிரச்சனை வந்துருச்சு, இது எல்லாத்துக்குமே இனி பதில் சொல்லக்கூடிய காலமாக, நான் சம்பாரிச்சுட்டு யாரு முன்னாடி எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி சம்பாரிச்சு ஜெயிச்சு கொடுக்கக்கூடிய காலமா இருக்கும். என்ன ஜென்ம சனியும் அஷ்டம கேதுமே உங்களை பாடாப்படுத்தும், அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய காலமாக, திரும்பி வரக்கூடிய காலமாக நேரம் காலம் உங்களுக்கு சூட் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஆயிடுச்சு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்ப நீங்க கேட்டு இருந்துட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். பிறந்த கால ஜாதகம் மட்டுமே தான் நூறு சதவீதம் தீர்வாகும். ஸோ தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். ஸோ பிறந்த கால ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.